ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவுல பார்க்கக்கூடிய தகவலானது உங்க அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. அதாவது வருகின்ற பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று தை மாதத்தினுடைய முதல் நாள் தொடங்குகின்றது. இந்த தை முதல் நாள் அன்று சமையல் அறையில இந்த ஒரு பொருளை நீங்க மறைத்து வைத்தீங்க அப்படின்னா உங்களுடைய எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் தீர்ந்து போகும். மேலும் செல்வ வளமானது உங்களுக்கு சேரும். அந்த வகையில மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றத பத்தியும் தை திங்களை பற்றிய சிறப்பான தகவல்களையும் தான் இந்த பதிவுல நம்ம இப்ப பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
உன்னதமான மாதம் என்று இந்த தை மாதத்தை சொல்லலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி தை மாதமானது பிறக்கின்றது. தை மாதம் என்பது சூரிய பகவானுக்கு உரிய மாதம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா இந்த தை மாதத்துல நம்ம சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமா அவருக்குன்னு ஒரு நாள் நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சிறப்பான இந்த நாள் தேவர்களுடைய காலத்துல இது தாட்சாயணம் என்று சொல்லக்கூடிய இரவு காலமானது முடிந்து உத்தராயணம் என்று சொல்லக்கூடிய பகல் பொழுதானது ஆரம்பமாகக்கூடிய அற்புதமான மாதமாக தான் இந்த தை மாதம் பார்க்கப்படுது. அதாவது உழவர் பெருமக்கள் அனைவரும் அறுவடை செய்யக்கூடிய மாதம் என்றால் அது இந்த தை மாதம் தாங்க. தை பொங்கல் அன்று அறுவடையெல்லாம் முடிந்து நம்ம அதிலிருந்து கிடைக்கப்பெற்ற நெல்மணிகளை கொண்டு பொங்கலிட்டு வழிபாடு செய்வதை வழக்கமாக வந்து கொண்டிருக்கும். இந்த பொங்கல் பண்டிகை தை திங்கள் முதல் நாள் அன்று ரொம்பவே விசேஷமாக ஒவ்வொரு ஆண்டும் வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோங்க. அதாவது உழவர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில தான் இந்த பொங்கல் பண்டிகையானது கொண்டாடப்படுது. ஆன்மீக ரீதியா இதனுடைய ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் நாள் அன்று பழைய பொருட்களை எல்லாம் எரித்து போகி பண்டிகையாகவும், இரண்டாவது நாள் சூரியனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக சூரியன் பொங்கலும், மூன்றாவது நாள் உழவு தொழிலுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கக்கூடிய மாடுகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக தாங்க நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த வகையில பொங்கல் திருநாள் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்பவே மகிழ்ச்சியாக தான் காணப்படும். ஏன்னா நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தீய எண்ணங்களும் கூட அழித்து நம்ம மனதிலையும் வாழ்க்கையிலும் புதுவிதமான ஒளியையும் வந்து ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு பண்டிகையாக பொங்கல் பண்டிகை தாங்க பார்க்கப்படுது. பொதுவாகவே பொங்கல் அப்படிங்கும்போது நம்ம உற்றார் உறவினர்களோடு சேர்ந்து நம்ம கொண்டாடுறது அப்படிங்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து கொடுக்கப்படக்கூடிய பொங்கல் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் நம்ம நம்மளுடைய வயலில் விளைந்த நெல்மணிகளை அறுவடை செய்து அதை போய் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து பொங்கல் இடுவது தாங்க வழக்கமாக வந்து செய்யக்கூடிய விஷயம். ஆனால் இப்போ அப்படிலாம் செய்கிறாங்களா அப்படின்னா பெரும்பாலும் இது மாதிரி செய்யறது கிடையாது. ஆனாலும் இன்றும் கூட ஒரு சில இடங்களில் இது போன்ற பழைய வழக்கங்களை வந்து தொடர்ந்து பின்பற்றிட்டு தாங்க வராங்க. அதாவது அவர்களுடைய வீட்டின் வயலில் விளைந்த நெல்மணிகளை வந்து கொண்டு பொங்கல் இட்டு அதை வழிபாடு செய்து எல்லாரும் வந்து சாப்பிடக்கூடிய பழக்கம் இன்றுமே வந்து ஒரு சில இடங்களில் காணப்படுது. அந்த வகையில் இன்னுமே இது போன்ற பழக்க வழக்கங்கள் தான் உங்களுடைய வீட்லேயும் ஊர்கள்லையும் வந்து பின்பற்றிட்டு இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஊர் என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவு செய்யுங்க. ரொம்பவே அற்புதமான இந்த தை பொங்கல் திருநாள் அன்று சமையல் அறையில நம்ம மறைத்து வைக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு பொருள் என்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்தீங்க அப்படின்னா பெண்கள் கண்டிப்பாக பணத்தட்டுப்பாடு இல்லாம வந்து இருக்க முடியும். பொதுவாகவே இது போன்ற விஷயங்களை பெண்கள் செய்வதால நிறைய பலன்களை வந்து அனுபவிக்க முடியும். சொல்லப்போனால் இது வழிபாடு அப்படின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு தாந்திரீக முறை அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதற்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா துவரம் பருப்பு தான். எப்படி கல்லுப்பு மகாலட்சுமி தாயினுடைய அம்சம் நிறைந்த ஒரு பொருளோ அதே போல துவரம் பருப்பும் மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த ஒரு பொருள் தாங்க. இந்த பொருளை கொண்டு தான் நம்ம இந்த தாந்திரிக பரிகாரத்தையே வந்து செய்ய போகிறோம். இது செய்வதற்கு நீங்கள் உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் கிழக்கு அல்லது வடக்கு முகம் பார்த்த மாதிரி வந்து அமர்ந்துக்கோங்க. சிவப்பு நிற துணி ஒன்றை எடுத்துக்கோங்க. பொதுவாக சிவப்பு நிற துணிக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியானது அதிக அளவு காணப்படுங்க. உங்ககிட்ட அந்த நேரத்தில் என்ன பணம் கையில் வச்சிருக்கீங்களோ அந்த பணத்தையும் அதில் வச்சுக்கோங்க. இந்த துவரம் பருப்போடு காசையும் சேர்த்து வைத்து கூடவே லவங்கப்பட்டை, ஜாதிக்காய் போன்ற பொருட்களையும் வந்து வச்சு ஒரு முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இப்போ அந்த முடிச்சை எடுத்துட்டு போய் துவரம் பருப்பு வைக்கக்கூடிய பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பாக்ஸில் அடியில் வச்சுட்டு மேலே நீங்கள் துவரம் பருப்பை போட்டு நிரப்பிக்கோங்க. இது போல் செய்யும் பொழுது நமக்கு நல்ல ஒரு பலனானது கிடைக்குங்க. சொல்லப்போனால் நமக்கு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். selvam sera வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தவறாமல் இந்த எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை வந்து செய்துக்கோங்க.
இதை நீங்கள் எப்படி மாற்றணும் அப்படின்னா ஒரு வருடம் கூட இது அப்படியே இருக்கலாங்க, ஒன்றுமே ஆகாது. ஒரு வருடத்திற்கு பிறகு நீங்கள் இதே போல் வந்து மாற்றி அமைத்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு அந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய துவரம் பருப்பு தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அந்த முடிச்சு மட்டும் அப்படியே இருக்கட்டும். அதற்கு மேலே நீங்கள் எப்போதும் போல் புதிதாக பருப்பு வாங்கி அந்த பாக்ஸ்லேயே வந்து நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் வந்து அப்படியே வச்சிருங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலனை வந்து கண்டிப்பாக உங்களால் பெற முடியுங்க. சமையல் அறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்குமே பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியும் மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த ஒரு பொருளாகவும் தான் வந்து பார்க்கப்படுது. அந்த வகையில் துவரம் பருப்பு கல்லுப்பை போல ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. பெரும்பாலும் நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம், வீடு கிரகப்பிரவேசம் செய்யும் பொழுதோ அல்லது புதுசாக கல்யாணம் ஆகி வரக்கூடிய பெண்கள்கிட்ட கையிலையோ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் உப்பு, அரிசி, துவரம் பருப்பு, புளி போன்ற பொருட்களை எல்லாம் வந்து கையில் கொடுப்பாங்க. இது இன்றளவுமே வழக்கமாக செய்து வரக்கூடிய ஒரு பழக்கம் தாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க, புதிதாக கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய இடங்கள்லையும் இது போல் ஒவ்வொரு பாக்ஸில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் புதிதாக திருமணமாகிட்டு வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா, அதாவது புதுசாக திருமணமாகி போகக்கூடிய பெண்கள் தங்களுடைய கணவர் வீட்டுக்கு போன உடனே இந்த பொருட்கள் எல்லாம் கையில் வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வரக்கூடிய பெண், அந்த வீட்டில் வாழக்கூடிய பெண் எப்போதுமே வந்து மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்தவங்களாக காணப்படணும் அப்படின்றதுனால தான் இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்வாங்க. மேலும் சொல்லப்போனால் ஒரு சில பெண்களுடைய கைகளில் இருந்து நீங்கள் பணம் வாங்குனீங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து பணமானது பெருகி கொண்டே போகுங்க. அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒவ்வொருவருடைய கைராசி, அவங்களுடைய அம்சம், அவங்களுடைய அதிர்ஷ்டமானது நமக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல இந்த விஷயத்த நிறைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி தை முதல் நாள் அன்று சமையலறையில் எந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் தவறாமல் வந்து மறைச்சி வைங்க. நிச்சயமாக உங்களுடைய கடனானது எவ்வளவு இருந்தாலும் தீர்ந்து போகும். உங்களுக்கு வேண்டிய செல்வமானது வந்து சேரும். மகாலட்சுமியினுடைய அம்சம் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. எப்போதுமே ஒருவர் செல்வ செழிப்பாக வாழ வேண்டும் என்றால் மகாலட்சுமியினுடைய அருள் நமக்கு இருக்க வேண்டும். அந்த வகையில் வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வீட்டில் எப்படி வழிபாடுகள் எல்லாம் செய்கிறோமோ அதே போலதாங்க வீடை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். மகாலட்சுமி தாயார் நம்முடைய இல்லத்திற்கு வருவதற்கு எப்போதுமே தயங்கக்கூடாது. பொதுவாக பூஜை அறையை எப்போதுமே நீங்க வாசனையாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்க. ஏன்னா வாசனை நிறைந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வந்து குடிக்கொள்வாங்க.
அதனால நம்ம எப்போதுமே பூஜை அறையில வாசனை நிறைந்த மலர்களால் நீங்க அலங்காரம் செய்யுங்க. மகாலட்சுமியினுடைய அம்சமும் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி மகாலட்சுமி தாயாருடைய அம்சமும் அருளும் நமக்கு கிடைக்கும் பொழுது செல்வ செழிப்பிற்கு குறைவே இருக்காது. தவறாம இந்த தினத்துல இந்த தாந்திரிக முறையை வந்து செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் தீர்ந்து போகுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல இந்த தை திருநாள் அன்று நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்ற ஒரே எதிர்பார்ப்போட அனைவருக்குமே தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதாவது பொங்கல் பண்டிகையை ரொம்பவே சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடுங்க. வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம பொங்கல் வைப்பதற்கு சரியான நேரம் என்ன, எப்படியெல்லாம் அன்றைய தினம் நம்ம வழிபாடுகள் செய்ய வேண்டும் அப்படின்றத எல்லாத்தையும் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.